ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். சத்குரு பகவான் ஸ்ரீ விஸ்வமகா முனி அருளிய ஸ்ரீ விஸ்வோபநிடதம். சாட்சியாய் இரு சாந்தி பெறுவாய். போதனை எண் இருநூத்தி ஒன்று. பக்தி என்னையே சாட்சியே வேறு எதையும் கருதாமல் விடாப்பிடியாக பிடித்து சாட்சி பாகம் போக மீதி பக்திகள் கர்மாக்களாகவே முடித்து பலன பலன் அனுபவித்து முடிக்கப்பட வேண்டிய முடிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கின்றன. ஆகையால் வேறு எதையும் கருதாமல் சமாதி பாவத்தையே பழகி வந்தால் எப்பொழுதும் நம்மையே விடுதலையும் உறுதி. இப்படி சாட்சியாக பழகி வருவனுடைய தினசரி வாழ்க்கையை சாட்சியே கவனித்து கொள்ளும். எக்காரணத்தை கொண்டும் அந்நிய தேவ அந்நிய தேவதைகளை நம்பி பெற வேண்டியது எதுவும் இல்லையே இல்லை. வாசுதேவன் சாட்சி. கொடிய செயல்புரிவோன் அல்லது நல்லது செய்வோன் அகங்காரி. சாட்சி நான் என்று நம்புவது பக்தி செய்வோன். அகங்காரியோ அதனுள் பயன் தொடரும். போதனை எண் இருநூத்தி இரண்டு. எக்ஸ்டர்னல் டோல் அகங்காரி does duties usually the inner most Shakti is yourself you is watching the activity of அகங்காரி. போதனை எண் இருநூத்தி மூன்று. யாது விதிப்பது அதுதான் பிராரத்தம். அதன்மேல் ஏறி ஏன் அகங்கரிக்க வேண்டும்? சாட்சி யுத்த பிராரத்த கர்மா பிறகு சிவனே சிதாபாசன் இன்சிவிட்சி ஹோல் ஈஸ்வரன். போதனை எண் இருநூத்தி நான்கு. பலனை கருதாமல் கர்மம் செய். ஈஸ்வர பணமாக கர்மம் செய். கர்மம் செய்து பணி செய்து கிடைப்பதே உனது வேலை. ஈஸ்வர விசுவாசத்துடன் கர்மம் செய். இவையெல்லாம் கர்மத்தில் பற்றுள்ள அகங்காரிக்கே நான்.
கர்மம் செய்வோன் அன்று, கர்மம் அகங்காரிக்கே சொந்தம். நான் அகங்காரிக்கு திருப்புடிக்கும் சாட்சியே என்றுணர்ந்து அகங்காரியுடன் சேராமல் சாட்சியாக அபியாசித்தத்துடன் பழகி சொரூப போதமுணர்வர். ஞானி சாட்சி அபிமானத்துடன் அகங்காரியை கண்டு பழகி வருபவனுக்கு ஒரு நியாயமும் வரம்பும் இல்லை. என்னதை செய்ய வேண்டும், என்னதை செய்யக்கூடாது, என்னதை செய்தால் பாவம், என்னதை செய்யாவிட்டால் பாடம், இவை அனைத்தும் நான் செய்வோன் என்ற அகங்காரிக்கும் அங்கா அஞ்ஞானிக்கும். ஆகையால் தைரியமாக சாட்சி பாவத்தை விடாப்பிடியாக பிடித்து உய்ய வேண்டும். மற்றவை வீண். போதனை எண் இருநூத்தி ஐந்து. கீதை அர்ஜுனனுக்காக சொல்லப்பட்டது என்றும் கடவுளே சொன்னதாகத்தான் என்றும் நம்ப வேண்டாம். கடவுள் ஒருவனுக்கு நேரில் சொல்லியும் உயர்ந்த ஞானம் ஏற்படவில்லையே. அர்ஜுனன் கர்ம காரியத்தன்மையை நீக்கி ஞானியாக முடியவில்லையே. சதிபிரஞன், முக்குணதீதன், அதிவர்ணத்ராமி, மத்பக்தன் என்றெல்லாம் சொன்ன தகுதிக்கு ஏன் கொண்டு போய் சேர்க்கவில்லை என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். அதிகார அதிகாரத்துக்கு தகுதிப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு படியில் ருசியும் ஆர்வமும் ஏற்படும். நூலாசிரியர்கள் அப்படிதான் சொல்ல முடியும். நாம் நம்மை தாழ்த்தக்கூடாது. ஞானியாக தகுதியுடையவன் என்று சிரத்தையுடன் சாட்சியாக இருப்போம். பாவம் வருமோ என்ற பயமும் துக்கம் நீங்க நேர்வழி சாட்சி பாவம் பியாசமே. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.